சித்த மருத்துவத்தில் 6 சுவைகளை பற்றி பேசியிருக்கிறார்கள். இந்த உடல் கட்டமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் 6 சுவைகள் இருக்க வேண்டும். அந்த 6 சுவைகளும் மிகுனும் குறையினும் நோய் செய்யும் என்று ஒரு மொழியை சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது அதிகமாக இருந்தாலும் நோய் வரும், குறைவாக இருந்தாலும் நோய் வரும். உப்பு இருக்கிறதே, இதை குறைத்து சாப்பிட்டால் மூளையினுடைய செயல்திறன் குறையும். அளவாக சாப்பிட்டால் மூளையினுடைய செயல்திறன் சரியாக இருக்கும். இதை அதிகமாக சாப்பிட்டால் சிறுநீரகம் பாதிக்கப்படும். அப்போ அந்த சுவைக்கு இத்தனை இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. உப்பே சாப்பிடவில்லை என்று சொன்னால் நமக்கு மூளை வேலை செய்யாது. இனிப்பு சாப்பிட்டால் உடம்புக்கு சத்து கிடைக்கும். அதை மிகுதியாக சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி வந்து விடுவால் சர்க்கரை வியாதி வந்து விடாது. இனிப்பு சாப்பிடுவதால் சர்க்கரை வியாதி வந்து விடுகிறது என்று நிறைய பேர் இனிப்பு சாப்பிடுவதை விட்டு விடுகிறார்கள். அதை இனிப்பு சாப்பிடுவதை விட்டுவிட்டு நான் இனிப்பே சாப்பிடுவதில்லை, இருந்தாலும் எனக்கு சர்க்கரை வியாதி வந்துவிட்டது என்று சொல்வதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். வீட்டிற்கு வந்தால் விருந்தாளியை வரவேற்போம். தண்ணீர் கொடுத்து விட்டு நாம் காஃபி சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா முதல்லலாம் கேட்போம். இப்போ என்ன கேட்குறோன்னா, சர்க்கரை போட்டு காஃபி வேணுமா, சர்க்கரை போடாமல் காஃபி வேணுமா முதல்லயே கேட்டுடுறோம். தினந்தோறும் சோறு சாப்பிட்டு கொண்டிருந்தவனை திடீரென்று சப்பாத்தி கொண்டு வந்து வைத்து விட்டால், நான் சோறு சாப்பிடும்போது குழம்பு ஊற்றுவேன், ரசம் ஊற்றுவேன், சாம்பார் ஊற்றுவேன், 4-5 காய்கறிகள் இருக்கும், ஊறுகாய் வைத்துக் கொள்வேன், அப்பளம் வைத்துக் கொள்ளுவேன். இப்படி சாப்பிட்ட ஒருவனை வெறும் சப்பாத்தியும் கொஞ்சம் உருளைக்கிழங்கும் கொடுத்து சாப்பிடு என்று சொன்னால் மனம் வேதனைப்படுமா படாதா? இப்படி மனம் வேதனைப்பட்டால் நோய் கூடுமா குறையுமா என்பதை உளவியல் வல்லுநர்களை கேட்டால் சொல்லுவார்கள், நோய் கூடும் என்று சொல்வார்கள். உணவை நீங்கள் மாற்ற வேண்டாம், உழையுங்கள் என்று சொல்லுகிறோம். உழைக்காமல் யார் உண்டாலும் நோய் வந்துத்தான் தீரும். சர்க்கரை சாப்பிடுவதாலோ அல்லது இனிப்புகளை அதிகமாக சாப்பிடுவதாலோ சர்க்கரை வியாதி வருவதல்ல. நான் சொன்னேன், இனிப்பு சுவை சாப்பிட்டால் நல்லது, அதை சாப்பிடவில்லை என்றால் சத்து கிடைக்காது, சத்து கிடைக்கவில்லை என்றால் தாம்பத்தியம் கிடைக்காது. இது இனிப்பு சுவைக்கு. அடுத்து புளிப்பு சுவை என்று ஒன்று இருக்கிறது. இந்த புளிப்பு சுவை உள்ளே போகவில்லை என்றால் செரிமானம் நடக்காது. செரிமானம் நடக்காது. நாம் உண்ட உணவு செரிக்க வேண்டும் என்று சொன்னால் புளிப்பு சுவை வேண்டும். நொதித்தல் என்று பெயர். பால் தயிராகிறது, பால் கெட்டுப்போனால் தயிர்.
கெட்டுப்போனால் தயிர், அதிலிருந்து மோர் கடைகிறோம், அதிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது, அதை கடைந்தால் நெய் கிடைக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பால் கெட்டுப்போனால் தயிராக மாறுகிறது, தயிரை கடைந்தெடுத்தால் வெண்ணெய் கிடைக்கிறது, வெண்ணெய் சாப்பிட்டால் கொழுப்பு, அதே நெய்யாக மாறிவிட்டால் வெண்ணெயை விட விலை உயர்ந்ததாக இருக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். வெண்ணெய் ஒரு கிலோ 200 ரூபாய், நெய் ஒரு கிலோ 500 ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வெண்ணெய் கெடுதலா நெய் கெடுதலா? நெய் உயர்ந்ததால் தான் விலை அதிகமாகிறது. அப்போ நெய்யை எப்படி சாப்பிட வேண்டும்? தமிழன் தெளிவாக பழமை சொல்லியிருக்கிறான். நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி சாப்பிடு. நீரை கருக்கி சாப்பிட வேண்டும், அதாவது சுட வைத்து சாப்பிட வேண்டும். மோரை கடைந்து சாப்பிட வேண்டும், அதாவது பெருக்கி, மோர் பெருக்கி சாப்பிட வேண்டும். நெய்யை உருக்கி சாப்பிட வேண்டும். சுடு சாதத்தில் நெய்யை உருக்கி ஒரு தேக்கரண்டி போட்டு வெறும் சாதத்தை பிசைந்து சாப்பிட்டால் உணவு உள்ளே போகிறதல்லவா, இந்த நெஞ்சில் உள்ள அந்த உணவு குழாயில் உள்ள அழுக்குகளையெல்லாம் அது உள்ளே இழுத்து கொண்டு போய்விடும். நெஞ்செரிச்சலே வராது, அமிலத்தன்மையே சேராது. ஆனால் நெய் உருக்கி சாப்பிட்டால் நல்ல கொழுப்பு கிடைக்கும். நாம் தான் அதை உதாசீனப்படுத்துகிறோம். அந்த புளிப்பு என்ற சுவை சொன்னேனே, தயிர் புளித்து விடுகிறது அல்லவா, மோர் நல்லது என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதுபோல நொதித்தல் உள்ளே நடக்க வேண்டும் என்று சொன்னால் புளிப்பு சுவை வேண்டும், அப்போதுதான் செரிமானமாகும். அதே போல துவர்ப்பு சுவை இருக்க வேண்டும். தாம்பூலம் தரிப்பது என்று ஒன்று இருக்கிறது தமிழகத்தில், வெத்தலை பாக்கு போடுவது. அந்த வெத்தலை பாக்கு அதாவது துவர்ப்பு சுவையுடையது, துவர்ப்பு சுவையுடையது. அந்த துவர்ப்பு சுவை இருந்தால்தான் மலம் ஒழுங்காக போகும், இல்லை என்றால் மலம் போகாது. அதே போல கசப்பு சுவை வேண்டும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, இல்லை என்றால் நோய் எளிதில் அணுகிவிடும். இப்போ 6 சுவைகள்: இனிப்பு, காரம் வேண்டும். காரம் இருக்கிறது, அது நம்மை உயிர்ப்புடன் வைத்திருக்கும், அதாவது மந்தப்படுத்தாது, மந்தமில்லாமல் சுறுசுறுப்பாக இருக்க வைக்கும். அப்போ இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, இவைகளெல்லாம் சேர்ந்து உப்பு, இந்த 6 சுவைகளும் நம் உடம்புக்கு தேவையான அளவிற்கு கிடைத்தால் நம் உடம்பில் எந்த நோய்களும் வராது. தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டால் அமுதமும் நஞ்சாக போய்விடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சாகி போய்விடும். எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. அதுபோல நாம் உண்ணக்கூடிய உணவுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. ஒரு வேளை உண்டால் யோகி, இரு வேளை உண்டால் போகி, மூன்று வேளை உண்டால் ரோகி என்கின்ற ஒரு பழமொழி இருக்கிறது. இப்போ யோகி என்றால் என்ன? துறவரம் பூண்டவர்கள், இல்லறத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். ரோகி என்றால் இல்வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள், திருமண வாழ்க்கையில் பந்தம் கொண்டவர்கள். ரோகி என்றால் நோயாளிகள். மூன்று வேளை உண்ணுவதே தவறு என்று சொல்லுகிறான் தமிழன். சூரிய உதயத்திலிருந்து சூரியன் மறைவதற்குள்ளாக உண்டு முடித்து விட வேண்டும். உலகத்தில் இறைவன் படைத்த அத்துணை ஜீவராசிகளும், இரவில் உண்ணக்கூடிய ஜீவராசிகளை தவிர அத்துணை ஜீவராசிகளும் சூரிய உதயத்துக்கு பிறகு உண்ண ஆரம்பிக்கிறது. சூரியன் மறைந்த பிறகு உண்ணுவதில்லை. கிராமத்துக்கு போங்கள், வைக்கோல் போர் போட்டு வைத்திருப்பார்கள். பக்கத்திலே மாடு கட்டி வைத்திருப்பார்கள். அதற்கு தேவை இருக்கும் பொழுது சாப்பிடும், மற்ற நேரத்தில் அமைதியாக படுத்திருக்கும். சூரியன் மறைந்து விட்டால் சாப்பிடவே சாப்பிடாது, சாப்பிடவே சாப்பிடாது. வைக்கோல் போர் பக்கத்திலே இருக்கும். நாம் அப்படி இருப்போமா? பக்கத்தில் எதுவும் உணவு இருந்தால் பசி எடுக்கிறதோ இல்லையோ எடுத்து எடுத்து போட்டுக்கொண்டே இருப்போம்.